Dmk சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் த.மோ.அன்பரசன், முதல்வர் ஸ்டாலின் மட்டும் ஆயிரம் ரூபாய் பணமும் இருபது கிலோ அரிசியும் தராமல் இருந்திருந்தால் மக்கள் பட்டினியாகத்தான் கிடக்க வேண்டும் என அதிகாரத்திமிரில் பேசிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
கலைஞர் கொடுத்த இருபது கிலோ அரிசியும் நம்ம தலைவர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொல்றான். பல குடும்பம், ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் நீ பட்டினியா தான் இருப்பாங்க.
அமைச்சர் த.மோ.அன்பரசன் இந்த ஆணவ பேச்சிற்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று Dmk ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக மக்கள் எல்லோரும் பட்டினியாகத்தான் இருந்தார்களா என்றும், ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு மக்கள் கால்களில் விழுந்து வாக்கு பிச்சை எடுத்துவிட்டு தற்போது அமைச்சர் என்ற அதிகார திமிரில் வாக்களித்த மக்களை பார்த்து நாங்கள் மட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கவில்லை என்றால் மக்கள் பட்டினியாகத்தான் கிடக்க வேண்டும் என அருவருப்பாக பேசியுள்ளதாக நெட்டிசன்கள் விமர்சித்து வருகின்றனர். மேலும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை பல்லாவரம் மக்களுக்கு Dmk அரசு வழங்கிய குடிநீரில் கழிவுநீர் கலந்ததால் மூன்று பேர் உயிரிழந்தது குறித்தும், இவ்வளவு பெரிய மழை பெய்துள்ளது, சிறிதளவு கழிவுநீர் கலக்காத என மக்களின் உயிரை ஒரு பொருட்டாக கூட மதிக்காமல் அமைச்சர் த.மோ.அன்பரசன் அலட்சியமாக பேசியதும் குறிப்பிடத்தக்கது.
இவ்வளவு பெரிய மழை வந்தது, அந்த குடிநீர் ஒரு இடத்துல கூட கலக்காதா? இவ்வளவு பெரிய மழை வந்தது, அந்த குடிநீர் ஒரு இடத்துல கூட கலக்காதா?